தீபா கந்தன் கலைக்கோமகள் விருது. ஒரு ஓவியம் ஆயிரம் சொற்களுக்கு ஈடானது என்பார்கள். இவரின் முயற்சிகளும் சாதனைகளும் அதற்கு ஒப்பானது. எந்த ஒரு செயலையும் தன்னில் இருந்து தொடங்குபவர்கள் மண்ணில் தடம் பதிக்காமல் விடுவதில்லை என்பதற்கான சிறந்த உதாரணம் இவர். படித்தது B.Com MBA. சிறு வயது முதலே ஓவியத்தின் மீது தனக்கிருந்த தீரா காதலால் தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓவியம் கற்றுக் கொடுக்க தொடங்கியவர் தனது அசாத்திய திறமையினால் Swasthi academy of excellence ஓவிய ஆசிரியராக பணியில் சேர்ந்து ஓவியத்தை பற்பல பரிமாணங்களில் கற்றுக் கொடுத்து வரும் இவர் பல்வேறு உலகளாவிய ஓவிய கண்காட்சிகளில் பங்கேற்று பரிசுகள் பல வென்று சாதனை நிகழ்த்தியுள்ளார். மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களில் இருந்து ஆடை வடிவமைப்பதில் வல்லவரான இவர் அதற்கான பரிசுகளும் பல பெற்றிருக்கிறார். ஓவியம் மட்டுமல்ல, பரத கலையிலும் தேர்ச்சி பெற்ற பல்வேறு சமூக நல அமைப்புகளுடன் இணைந்து நடனம் அமைத்துக் கொடுத்து வருகிறார். தனது அயராத பணிகளுக்கிடையில் முழு அர்ப்பணிப்புடன் கலை சேவை புரிந்து வரும் திருமதி தீபா கந்தன் அவர்களுக்கு கலை மற்றும் பண்பாட்டுத் துறையில் அவரது பங்களிப்பினை பாராட்டி கலை கோமகள் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ஒருங்கிணைந்த தமிழர் பேரவை.